இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு வினா எழுகிறது. அதுதான் என்னுடைய முக்கியமான வினா. இன்றுள்ள ஜனாதிபதி இந்த சட்ட பிரிவுகளை பயன்படுத்தி தனது பதவிக்காலத்தை இந்த பதவிக்காலத்தை நீடிக்க முடியுமா என்பது. அப்ப இந்த நீடிக்க முடியுமா என்பது தொடர்புல அரசியலமைப்பு தொடர்புல ஒரு தர்க்கம் செய்யக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு நிலையும் இருக்கிறது. ஜனாதிபதியினுடைய அல்லது பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேல நீடிப்பதாக இருந்தால் அதற்கு பாராளுமன்றத்துல மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையும் ஜனாதிபதி என்ற பதவிக்காலம் முடிகின்றபடியால ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை நாங்கள் ஒரு வருடத்தால நீடிக்கலாம். அவ்வாறு நீடிப்பதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக தேவையில்லை என்பது. ஜனாதிபதியுடைய பதவிக்காலத்தை இப்பொழுது ஐந்து வருடங்கள் முடிகின்றபடியால ஆறு வருடங்களுக்கு நீடிக்கலாம். அதாவது ஒரு வருடத்துக்கு நீடிக்க போனால் அது என்னுடைய கருத்துல வந்து அவர் மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன் நீடிக்க போகின்ற பொழுது நிச்சயமாக உயர் நீதிமன்றத்தில் பல வழக்குகள் வரும். நல்லதொரு கேள்வி, ஆனால் உடன்பட மாட்டேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் பாராளுமன்ற பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் தொடர்ந்தும் அவர்கள் மக்களுடைய கருத்தை பிரதிபலிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. என்னுடைய கருத்துல வந்து நிச்சயமாக இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆறு வருடங்களுக்கு போக முடியாது. ஏனென்று சொன்னால்,
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Colombo பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தின் பேராசிரியரும் முன்னாள் ஜனாதிபதியின் அரசியலமைப்பு குழுவின் தமிழர்கள் சார்பில் பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரே தமிழராகவும் இருக்கக்கூடிய சர்வேஸ்வரன் அவர்களை udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்
வணக்கம்.
பேராசிரியர் அவர்களே. தொடர்ச்சியாக இலங்கையின் அரசியல் யாப்பும் இலங்கையின் இருக்கக்கூடிய தற்போதைய சரத்துக்களின் ஏற்பாடுகளும் அதிக அளவில் பேசப்படுகின்றன. குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி தொடர்பிலும் ஜனாதிபதியாக பதவி வகிப்பவர் தொடர்பில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் ஆங்காங்கே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றம் ஆகியவற்றின் பதவி காலத்தை மேலும் நீடிப்பதற்கு அரசியல் யாப்பின் சரத்துக்கள் இடம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
ஆம், உண்மையில என்று இலங்கையில வந்து ஜனாதிபதி தேர்தல் வந்து இப்பொழுது எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நிலையில உண்மையில வந்து சொல்ல போனா முதல்ல ஒரு பெரிய ஒரு விவாதம் ஒன்று இருந்தது. பாராளுமன்ற தேர்தல் முன்வருமா அல்லது ஜனாதிபதி தேர்தல் முதல் வருமா என்று. உண்மையில பாராளுமன்ற தேர்தல் என்று சொல்லிக்க இன்னும் ஒரு வருடங்கள் இருக்கின்றன. ஆனால் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் இந்த வருடம் முடிவதால் நிச்சயமாக இந்த வருடம் பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல்ல ஜனாதிபதி தேர்தல் வர வேண்டும். அப்ப இந்த பின்னணியில இப்பொழுது ஒரு நீங்கள் கேட்டது போல பேசுபொருளாக ஆகியுள்ள விடயம் என்னவென்று சொன்னால், அதாவது ஜனாதிபதி தனது பதவிக்காலத்தை நீடிக்க முடியுமா என்பது, அதே போல பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தையும் நீடிக்க முடியுமா என்பது. இலங்கை அரசியலமைப்புக்கு ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டது, பத்தொன்பதாவது திருத்தம். அந்த திருத்தத்தின் மூலம் பதவிக்காலம் இப்பொழுது ஐந்து வருடங்களாக ஆக்கப்பட்டு விட்டது. அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள், பாராளுமன்றத்தின் பதவிக்காலமும் ஐந்து வருடங்கள். இப்ப இங்கே இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்த பதவிக்காலத்தை நீடிக்க முடியுமா என்பது. அப்ப இந்த நீடிக்க முடியுமா என்பது தொடர்புல அரசியலமைப்பு தொடர்புல ஒரு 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 தர்க்கம் செய்யக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு நிலையும் இருக்கிறது. ஆனால் இங்கே நான் என்னுடைய கருத்தை சொல்வதாக இருந்தால், சிலர் சொல்கிறார்கள் இந்த அரசியலமைப்புல வந்து ஒரு உறுப்புரை இருக்கிறது, அதாவது எண்பத்தி ஆறு என்று. அது என்ன சொல்லுது என்று சொன்னால், தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயத்தை ஜனாதிபதி சர்வஜன வாக்கெடுப்புக்கு விட்டு அதன் மூலம் தீர்மானத்தை எடுக்கலாம் என்று. ஆனால் அது வந்து இந்த பாராளுமன்றத்தை நீடிப்பதற்கோ அல்லது ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை நீடிப்பதற்கோ பொருத்தமற்றது. அப்படி என்று சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தை நீடிப்பதாக இருந்தால் அல்லது ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை நீடிப்பதாக இருந்தால் அது தொடர்பில் இருக்கிற விசேடமான ஏற்பாடு இருக்கிறது. அதாவது உறுப்புற எண்பத்தி மூன்றுல ஆவண்ணா என்கிற பிரிவில் இருக்குது. அப்ப இது வந்து இன்றைக்கு ஒரு பெரிய குழப்பமா வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பத்தொன்பதாவது திருத்தம் ஜனாதிபதியுடைய பதவிக்காலத்தை ஐந்து வருடங்கள் என்றும் பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தை ஐந்து வருடங்கள் என்றும் வரையறுத்து விட்டது. ஆனால் இந்த பிரிவு எண்பத்தி மூன்றுல உறுப்புரை எண்பத்தி மூன்று அதாவது ஆவணா பகுதியில இப்பொழுதும் இருக்கிறது எப்படி என்று சொன்னால், ஜனாதிபதியினுடைய அல்லது பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேல நீடிப்பதாக இருந்தால் அதற்கு பாராளுமன்றத்துல மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையும் அதை விட சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டும் என்று. நான் மீண்டும் சொல்கிறேன், பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலம் ஐந்து வருடம், ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் ஐந்து வருடம் என்று சொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம் இவர்களுடைய பதவிக்காலத்தை நீடிப்பது பற்றிய இன்னொரு ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்குது. ஜனாதிபதியினுடைய அல்லது பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலத்தை ஆறு வருடங்களுக்கு மேல நீடிப்பதாக இருந்தால் ஆஹ் மூன்று ரெண்டு பெரும்பான்மை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மொத்த அங்கத்தவர்களுடைய மூன்று ரெண்டு பெரும்பான்மையோட அது நிறைவேற்றப்பட்ட அந்த திருத்தச் சட்டம் ஆஹ் அதுக்கு மேலதிகமாக சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டும் என்று. அப்ப இங்கு எழக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், இந்த பதவிக்காலத்தை ஜனா இப்பொழுது பேசுபொருளாக உள்ளது ஏனென்று சொன்னால், ஜனாதிபதி என்ற பதவிக்காலம் முடிகின்றபடியால ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை நாங்கள் ஒரு வருடத்தால நீடிக்கலாம். அவ்வாறு நீடிப்பதாக இருந்தால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக தேவையில்லை என்பது. ஆனால் இந்த அரசியலமைப்பில் உள்ளதின்படி நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு வருடத்துக்கு மேலே, அதாவது ஆறு வருடங்களுக்கு மேலே என்று சொன்னால் கட்டாயமாக மூன்று ரெண்டு பெரும்பான்மையும் சர்வஜன வாக்கெடுப்பும் தேவையானது. ஆனால் ஆறு வருடங்கள் வரை நீடிப்பதாக இருந்தால் அதுக்கு பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மை போதுமானது, சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இங்க ஒரு பெரிய கேள்வி எழுகிறது, இந்த பத்தொன்பதாவது திருத்தத்தை கொண்டு வந்து இந்த பதவிக்காலங்களை அஞ்சு வருடங்களாக வரையறுத்தவர்கள் ஏன் இதனை கவனிக்க தவறிவிட்டார்களா? ஏன் இங்கே மட்டும் ஆறு வருடங்களுக்கு மேலே என்றால்தான் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள் என்கிற ஒரு வினா எழுகிறது. ஆனால் இது தொடர்பில் அந்த நேரம் இந்த பத்தொன்பதாவது திருத்தத்தை திருத்தின பொழுது அந்த குழுவில் இருந்தவர்கள் ஒரு சிலருடைய கருத்தின்படி பார்த்தால் இதை அவர்கள் தெரிந்து கொண்டுதான் விட்டு வைத்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் இந்த பிரிவில் அந்த நேரம் ஏதேனும் திருத்தம் கொண்டு வர போகின்ற பொழுது சில வேளைகளில் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டி வந்து விடலாம். ஆனபடியால அதை தவிர்ப்பதற்காக இந்த பிரிவில் உள்ளதை அப்படியே அவர்கள் விட்டு விட்டார்களாம். அப்படி ஒரு கருத்து இருக்கிறது. அப்படி என்று பார்த்தால் ஜனாதிபதியுடைய பதவிக்காலத்தை இப்பொழுது அஞ்சு வருடங்கள் முடிகின்றபடியால ஆறு வருடங்களுக்கு நீடிக்கலாம். அதாவது பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மையோட சர்வஜன வாக்கெடுப்புக்கு போகாம. இப்ப நீங்கள் கேட்கலாம், பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை அவ்வாறு நீடிப்பதற்கு ஜனாதிபதி பெறுவது சாத்தியமான்று. இலங்கையை பொறுத்த மட்டும் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இது சாத்தியமாகத்தான் வந்தது. ஏனென்று சொன்னால் இலங்கையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு தெரியும், இலங்கை அரசியல் ஒரு விதத்துல சொல்ல போனால் ஜனாதிபதி பாராளுமன்றத்தின் பதவி காலத்தையும் தான் பின்னர் நீடிப்பதாக சொன்னால் அவர்களும் அதற்கு உடன்படுவார்கள். அவன் வேறு பல காரணங்களால அவர் உடன்படக்கூடும். ஆனபடியால் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெறுவது அறவே சாத்தியமற்றது என்று சொல்ல முடியாது. ஆனால் இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு வினா எழுகிறது. அதுதான் என்னுடைய முக்கியமான வினா. இன்றுள்ள ஜனாதிபதி இந்த சட்ட பிரிவுகளை பயன்படுத்தி தனது பதவி காலத்தை இன்னும் ஒரு வருடம், அதாவது ஆறு வருடங்களாக பாராளுமன்றத்தின் இந்த மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெற்று நீடிக்க முடியுமா என்கிற வினா எழுகிறது. என்னுடைய கருத்து என்னவென்று சொன்னால், இந்த அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனாதிபதியினுடைய பதவிக்காலம் அஞ்சு வருடம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆனால் இன்றைய ஜனாதிபதி உண்மையில ஜனாதிபதியாக பின்கதவால வந்தவர். முதலிருந்த ஜனாதிபதி இடையில தனது பதவியை விட்டுட்டு ஓடின சூழ்நிலையில எஞ்சிய காலத்துக்கென்று பாராளுமன்றத்தால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் அல்ல. ஆனால் அந்த பிரிவில் சொல்லப்படுது, முன்பிருந்த ஜனாதிபதி இவ்வாறு அவருடைய பதவி இவ்வாறு வரிதாகின்ற பொழுது எஞ்சிய காலத்துக்கு, மீண்டும் சொல்கிறேன், எஞ்சிய காலத்துக்கு பாராளுமன்றம் ஒருவரை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கலாம். என்னுடைய கருத்தில் இந்த பிரிவின்படி இப்பொழுதுள்ள ஜனாதிபதி எஞ்சிய காலத்துக்கு மாத்திரம்தான் ஜனாதிபதியாக இருக்க முடியும். அவர் மேலதிகமான ஒரு வருடங்களுக்கு பாராளுமன்றத்தினுடைய மூன்று ரெண்டு பெரும்பான்மை இருந்தாலும் போக முடியாது. இவர் எந்த சந்தர்ப்பத்திலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்ல. இவர் எவ்வாறு
ஆம், இன்னும் ஒரு வினா இருக்கின்றது தானே பேராசிரியர் அவர்களை. நீங்கள் கூறுவதில் ஒரு நீங்கள் கூறுவது அரசியல் யாப்புக்கு உட்பட்டு கூறுகின்றீர்கள். ஆனால் இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி நீங்கள் கூறியது போன்று மக்களால் தெரிவு செய்யப்படாது விட்டாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்றத்தின் மூலம் ஒரு ஜனாதிபதி தெரிவாகின்ற போது அதனை எப்படி அங்கும் ஒரு மயக்கம் இருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கையின் அரசியல் யாப்பு பல்வேறுபட்ட மயக்க சொற்களோடு தான் பயணிக்கின்றது. ஒருவேளை இவற்றை சட்ட ரீதியாக சட்டத்துக்குட்பட்டு கேள்விக்குட்படுத்துகின்ற போது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்றம் ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்கின்ற போது அதனை எப்படி இப்படியான வகையில் பொருள் கூடல் செய்யலாம் என்கின்ற ஒரு கேள்வி எழு எழுகின்ற பட்சத்தில் அதனை எப்படி சரி செய்யலாம்?
நல்லதொரு கேள்வி. என்னுடைய கருத்துல வந்து பாராளுமன்றத்தின் மூன்று ரெண்டு பெரும்பான்மை என்பது வேறு, சர்வஜன வாக்கெடுப்புல மக்கள் தீர்ப்பு என்பது வேறு. ஏனென்று சொன்னால், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாராளுமன்றத்துல மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெறுவது, ஆனால் உண்மையில ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மூன்று ரெண்டு பெரும்பான்மையும் தேவைப்படலை. சாதாரண பெரும்பான்மையோடு தான் அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். சாதாரண பெரும்பான்மையே போதும். அதாவது எஞ்சிய காலத்துக்கு முன்பிருந்த ஜனாதிபதி விட்டுட்டு ஓடின பின்பு அவருடைய எஞ்சிய காலத்துக்கு ஒருவரை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுப்பதற்கு சாதாரண பெரும்பான்மையில பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கலாம். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனால் இவர் எவ்வாறு வந்தவர் என்று சொல்கின்ற பொழுது, இவருடைய ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைந்து ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத நிலையில தேசிய பட்டியல் மூலம் தெரிவு செய்யப்பட்டவர். அது மாத்திரமல்ல, இந்த தேசிய பட்டியல் அவர்கள் இவரை கொண்டு வருவது என்பதை கூட தீர்மானிப்பதற்கு பல மாதங்கள் சென்று பின்னர் இவர் பாராளுமன்றத்துக்கு வந்தார். ஆகவே இவருக்கு மக்களுடைய ஆணை இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல பாராளுமன்ற பிரதிநிதிகள் இப்பொழுது மூன்று ரெண்டு பெரும்பான்மையை வழங்கி பதவியை நீடிக்கலாம் என்று சொன்னாலும் நான் அதனுடன் உடன்பட மாட்டேன். ஏனென்று சொன்னால், பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை கடந்த காலங்களிலேயும் இருந்த அரசாங்கங்கள் பெற்றுக்கொண்டன. அவை எவ்வாறு பல்வேறு காரணங்களால் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும்.
அவர்களே, நீங்கள் கூறுகின்ற விடயம் உண்மையில் அரசியலுக்குட்பட்டு யதார்த்தபூர்வமானது. ஆனால் என்னிடம் இருக்கக்கூடிய வினா என்னவென்று சொன்னால், நீங்கள் முன்னர் குறிப்பிட்டதற்கே வருகின்றேன். இவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் அல்ல என்று சட்ட ரீதியாக இவரை கேள்விக்குட்படுத்தினால், ஒருவேளை அவருடைய வாதம் அல்லது அவருடைய கருத்தானது மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்றமே ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற போது அவை மக்களால் தெரிவு செய்யப்பட்டது என்றுதானே பொருள் கூடும். இவரை வெளியிலிருந்து யாருமே தெரிவு செய்யவில்லை தானே. அப்போது அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் மக்கள் பிரதிநிதிகளாக நாடாளுமன்றத்துக்கு வருகின்ற போது இவர் பெற்றுக்கொண்ட கணிசமான அந்த வாக்கு என்பது மக்கள் பிரதிநிதிகளின் வாக்கு என்று பொருள் கூடாதா?
நான் உங்களுடைய கருத்து நல்லதொரு கேள்வி, ஆனால் உடன்பட மாட்டேன். ஏனென்று சொன்னால் இவர்கள் பாராளுமன்ற பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் தொடர்ந்தும் அவர்கள் மக்களுடைய கருத்தை பிரதிபலிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல்வேறு காரணங்களுக்காக அவர்கள் இந்த பக்கமும் வாக்களிப்பார்கள், அந்த பக்கமும் வாக்களிப்பார்கள். உண்மையில சொல்ல போனால் இந்த அரசியலமைப்புக்கு கடைசியாக வந்த ஒரு நான்கு ஐந்து திருத்தங்களை பொறுத்த மட்டும் மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் மாறி மாறி நேர்மாறான திருத்தங்களை கொண்டு வந்த பொழுது எல்லா திருத்தங்களுக்கும் கையோ கையை உயர்த்தின பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படியான ஒரு பாராளுமன்ற ஜனநாயகம் தான் இலங்கையில இருக்கிறது. ஆனபடியால் இந்த பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெறுவதை வைத்துக்கொண்டு நாங்கள் சொல்ல முடியாது மக்களுடைய உடன்பாடு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அதால தான் அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு, சில சந்தர்ப்பங்கள்ல பாராளுமன்றத்தில் மூன்று ரெண்டு பெரும்பான்மைக்கு மேலதிகமாக சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக வேண்டும். ஆனால் இன்றைய ஜனாதிபதியை பொறுத்த மட்டும் அந்த அரசியலமைப்புல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு
ஆமா, மீண்டும் மீண்டும் அந்த அந்த வினாவுக்கு வருகின்றேன் பேராசிரியர் அவர்களே. இன்னும் நீங்கள் கூறிய அந்த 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 அரசியல் யாப்பு அந்த பிரிவின் படியே வருகின்றேன். எவ்வாறாயினும் பிரிவு எண்பத்து மூன்றின் பிரகாரம் சர்வஜன வாக்கெடுப்பு ஐந்து ஆண்டுகளுக்கு அல்லாமல் ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கப்பட்டால் மட்டுமே தேவைப்படும் என்பது நீங்கள் கூறிய யாப்பில் இருக்கக்கூடிய விவகாரம். இதன் பொருள் இப்போது இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அரசியலமைப்பை மீறாமல் தனது மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை எஞ்சி இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள் மிகுதமாக இருக்கக்கூடிய ஒரு சில நாட்களுக்கு நீடிப்பதற்கான ஒரு சட்ட ஏற்பாடும் அங்கே மறைந்திருக்கின்றதல்ல.
இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த நான் நீங்கள் குறிப்பிட்டது சரி, அது யாருக்கு பொருத்தமாக வரும் என்று சொன்னால் மக்களால நேரடியாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு தான் பொருத்தமாக வரும். ஆனால் இவர் பாராளுமன்றத்தால முந்தைய ஜனாதிபதி அதில் சொல்லப்பட்டிருக்கு, அந்த உறுப்புல நாற்பதுல சொல்லப்பட்டிருக்குது, அதாவது எஞ்சிய காலத்துக்கு முதல் இருந்த ஜனாதிபதியின் பதவி வலிதாகின்ற பொழுது, முதல் இருந்த ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச பாதியில விட்டுட்டு ஓடின பிறகு அவருடைய எஞ்சிய அந்த அரசியலமைப்பில் அந்த ஏற்பாடுல சொல்லிட்டு அவர் முதலிருந்த ஜனாதிபதியுடைய எஞ்சிய காலத்திற்கு ஒருவரை ஜனாதிபதியாக பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கலாம் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆக அங்க இந்த நாங்கள் நீங்கள் குறிப்பிட்ட அந்த ஏற்பாட்டை நான் பார்க்கின்ற பொழுது அதை தனித்து பார்க்க முடியாது. அதை நான் இறுதியாக கூறின, அதாவது எஞ்சிய காலத்துக்கு ஒருவரை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்க முடியும் என்பதுடன் சேர்த்து பார்க்கவும். அவ்வாறு சேர்த்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய கருத்துல வந்து நிச்சயமாக இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆறு வருடங்களுக்கு போக முடியாது. ஏனென்று சொன்னால் இது மக்களுடைய இறைமையோட சம்பந்தப்பட்ட விடயம். மக்களுடைய இறைமை என்று சொல்கின்ற பொழுது அவர்கள் காலத்துக்கு காலம் அவர்கள் சுதந்திரமான தேர்தலில் பங்கேற்று தங்களுடைய விருப்புகளை தெரிவிப்பதுதான் மக்களுடைய இறைமை. அப்படி இருக்கின்ற பொழுது உண்மையில இங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் பாராளுமன்றத்தில் உள்ளே உண்மையில சொல்லப்போனால் பின்கதவால வந்த ஒரு ஜனாதிபதி நீங்கள் குறிப்பிட்ட அந்த பிரிவை பயன்படுத்தி மீண்டும் ஒரு வருடங்கள் இருக்க முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், அவர் எஞ்சிய காலத்துக்கென்று மாத்திரம்தான் தெரிவு செய்யப்பட்டது. அது சொல்லப்பட்டிருக்கு எஞ்சிய காலங்களுக்கு காலத்துக்கு மட்டுமே என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனபடியால இன்றைய ஜனாதிபதி காலத்தை நீடிக்க முடியாது. அது உண்மையில தார்மீகமான ஒன்றுமல்ல. ஆனால் இன்னொரு கேள்வி இதோட வரலாம். அவ்வாறு நீங்கள் சொல்வது போல போவதா இருந்தாலும் ஜனாதிபதி மேலதிகமாக ஒரு வருடத்துக்கு தான் போகலாம். அவ இங்க வந்து ஜனாதிபதியை பொறுத்த மட்டும் எது சாத்தியம் என்று நீங்கள் சிலவுல கேட்கலாம். என்ன பொறுத்த மட்டும் இன்றைக்கு இருக்கிற இந்த இன்றைக்குள்ள நிலை நிலைவரத்தின் படி பார்க்கிற பொழுது ஜனாதிபதி உண்மையில முத்தரப்பு போட்டி இருக்கிற மாதிரியான நிலைமை தான் தற்போது உள்ளது. அப்படியான ஒரு நிலையில ஜனாதிபதி நீங்கள் குறிப்பிட்டது போல அவர் ஒரு வருடத்துக்கு நீடிக்க போனால் அது என்னுடைய கருத்துல வந்து அவர் மூன்று ரெண்டு பெரும்பான்மையுடன் நீடிக்க போகின்ற பொழுது நிச்சயமாக உயர் நீதிமன்றத்தில் பல வழக்குகள் வரும். அவ்வாறு வருகிற வழக்குகள்ல உயர் நீதிமன்றம் எவ்வாறு இந்த பொருள் விளக்கம் செய்து தீர்ப்பு வழங்கப் போகிறது என்பது மிக முக்கியமான கேள்வி. அதை பொறுத்து தான் நாங்கள் அதை அதன் பின்னர் தீர்மானிக்க முடியும். ஆனாலும் ஜனாதிபதி அவ்வாறு ஒரு வருடத்துக்கு ஆசைப்பட்டு நீடிக்கின்ற பொழுது அதற்கு பின்னர் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடுவாராக இருந்தால் அது அவருக்கு பெரிய ஒரு பின்னடைவை கொண்டு வரும். என்று சொன்னால் மக்கள் வந்து சில வேளையில சில கட்சிகள் உடன்படாமல் இருக்கலாம், சில வேளை கட்சிகள் உடன்படாவிட்டாலும் கூட அதற்கு இந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பல்வேறு காரணங்களுக்காக மூன்று ரெண்டு பெரும்பான்மையை வழங்கலாம். ஆனால் மக்கள் வந்து நிச்சயமாக அதை ஏற்க மாட்டார்கள். அவ்வாறான சூழ்நிலையில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு அதற்கு பின்னர் போகின்ற பொழுது அது ஒரு பெரிய பின்னடைவை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, மக்கள் மத்தியில ஒரு ஜனநாயக விரோத ஒரு ஒரு மனப்பான்மையில் அரசாங்கம் செயற்படுகிற ஒரு எண்ணம் எங்களுக்கு தெரியும். உண்மையில மற்றது சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை மக்கள் ஒன்று வருகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல அப்பொழுது இருந்த ஜே ஆர் ஜெயவர்தனை வந்து பாராளுமன்றத்தின் நீடி பதவிக்காலம், ஏன்னா அவருக்கு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மை இருந்தது. அதை தொடர்ந்து தக்க வைப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்புக்கு போயிருந்தார். அவ்வாறு சென்ற பொழுது அவருக்கு தென்னிலங்கையில ஒரு ஐம்பத்தி நாலு வீதமான வாக்குகள் சாதகமாக கிடைத்து காலத்தை நீடித்தார். ஏனென்று சொன்னால் இங்கே அவ்வாறு காலத்தை நீடிப்பதற்கு போகும் பொழுது இங்கே வந்து அதாவது அந்த நேரம் ஜே ஆர் ஜெயவர்தன இனியும் அதைத்தான் செய்ய வேண்டி வரும். அதாவது சர்வஜன வாக்கெடுப்புக்கு போய் அதாவது அரசியலமைப்பை திருத்த வேண்டி வரும். அப்பொழுது அந்த நாலாவது திருத்தம் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து ஜே ஆர் ஜெயவர்தன பாராளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடித்தார். நீடித்த பொழுது மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெற்றார். சர்வஜன வாக்கெடுப்பிலையும் ஐம்பத்தி நாலு வீதத்தை பெற்றார். ஆனால் வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் ஒன்றாக சேர்ந்து அதற்கு எதிராக வாக்களித்திருந்தார்கள். அப்ப நான் ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு கூட நான் அண்மையில் பேட்டி வழங்கியிருந்தேன். நான் சொல்லியிருந்தேன், அவ்வாறு தெற்கில் உள்ள மக்கள் வழங்கியிருந்தாலும் வடக்குல இருக்கிற வடக்கு கிழக்கில் உள்ள மக்களை பொறுத்த மட்டும் ஒட்டுமொத்தமாகவே அதை எதிர்த்திருந்தார்கள். அப்ப இந்த நாட்டில வந்து மக்கள் வடக்கு கிழக்கில் உள்ள வாழ்கிற மக்கள் தமிழ் மக்கள் என்று வருகிற பொழுது அவர்களுடைய அபிலாசையும் பிரதிபலிக்கப்படவும், அவருடைய அபிலாசைக்கு மாறாக தெற்கில் உள்ள மக்களுடைய பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டு காலத்தை நீடிப்பதும் ஒரு ஜனநாயக விரோத செயற்பாடு என்பதை குறிப்பிட்டிருந்தேன்.
ஆம், நீங்கள் கூறுகின்ற இந்த விடயத்தோடு இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. நீங்கள் குறிப்பிட்ட வாக்கெடுப்பு தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். ஒருவேளை ஜனாதிபதி மிகுதமாக இருக்கக்கூடிய நாட்களை அவர் நீடிப்பதற்கு நீதிமன்றத்தின் ஒரு அங்கிருக்கக்கூடிய சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் ஆலோசனையை கேட்டு நீடித்துவிட்டு ஜனாதிபதி முறைமையை முற்றாக ஒழித்து பிரதமர் முறையினை நாடாளுமன்றத்தின் ஒரு அதிகாரம் மிக்க வல்லமையுள்ள ஒரு பிரதமர் முறையினை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளிலும் ரணில் விக்ரமசிங்க அங்காங்கே சில கலந்துரையாடல்களில் ஈடுபடுவதாக குறிப்பிடப்படுகின்றது. ஜனாதிபதி முறையை முற்றாக ஒழித்து இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தை முழு பொறுப்புள்ள சக்தியாக மாற்றுவதற்கு அவர் இந்த நீடிப்பை பெற்றுக்கொண்டு அதன் பின்னர் நாடாளுமன்றத்துக்கு அந்த ஒப்புதலை வழங்குவதற்கு சில கருத்துக்களும் கூறப்படுகின்றது. நீங்கள் அதனை எப்படி பார்க்கிறீர்கள்? ரணில் விக்ரமசிங்கவோடு ஜனாதிபதி முறைமை முற்றாக ஒழிக்கப்பட்டு அதன் பின்னர் அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு பிரதமர் முறையை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளும் பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதனை நீங்கள் அரசியலமைப்பு ரீதியாக எப்படி பார்க்கிறீர்கள்?
இதை பொதுவாக எல்லா ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட்டவர்களும் இதைத்தான் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் ஜனாதிபதியாக வந்த பின்னர் எவரும் அதை இல்லாமல் செய்யவில்லை. சொல்ல போனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி
ஏன் திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனக்கு பின்னர் யாருமே ஜனாதிபதியாக வரக்கூடாது என்கின்ற ஒரு முக்கியமான முடிவினை எடுத்தால் கூட இதற்கு வாய்ப்பு இருக்கின்றது தானே அதிக அளவில்?
வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒன்று, அவ்வாறான சூழ்நிலையில அரசியலமைப்பை திருத்த வேண்டி வரும். அப்ப அரசியலமைப்பை திருத்துகிறது என்று வருகின்ற பொழுது அது மூன்று ரெண்டு பெரும்பான்மை நிச்சயமாக தேவைப்படும். இதற்கு மேலதிகமாக அவர்கள் என்னென்ன ஏற்பாடுகளை அவர்கள் மாற்றப் போகின்றார்கள் என்பதை வைத்து சில வேளை சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டி வரும். ஆனால் பொதுவாக என்னுடைய கருத்தில் ஜனாதிபதி
எல்லாரும் அனுர் அனுரவாக இருக்கலாம், சஜித்தாக இருக்கலாம், எல்லோரும் ஜனாதிபதி முறையை ஒழிப்போம் என்கின்றார்கள் தானே. அப்படியாயின் ஒரு வருடத்தை மிகுதமாக இருக்கக்கூடிய ஒரு வருடத்தை ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க பயணித்து விட்டு நாடாளுமன்றத்துக்கு அதிகாரத்தை கொடுப்போம் என்று கூறினால் அதனை எப்படி சஜித்தோ அனுரவோ எதிர்க்க முடியும்?
நிச்சயமாக அப்ப அவ்வாறான சூழ்நிலையிலே என்றாலும் அங்கு அரசியலமைப்பை திருத்தத்தான் வேணும். இப்ப திருத்த வேண்டும் வருகின்ற பொழுது அரசியலமைப்பை திருத்தாமல் இந்த எந்த ஒரு மாற்றத்துக்கும் போக இயலாது. அப்ப நிச்சயமாக மூன்று ரெண்டு பெரும்பான்மை வேண்டும். நீங்கள் குறிப்பிடுவது போல அவருடைய ஆதரவு கிடைக்கலாம். அதை விட சில வேளைகளில் சில ஏற்பாடுகளை பொறுத்த மட்டும் சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டி வரும். அதற்கும் மக்கள் தங்களுடைய ஒப்புதலை வழங்குவார்கள். ஆனால் இங்கே எழக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், முதலாவது கேள்வி, ஜனாதிபதியுடைய பதவி காலத்தை இந்த ஆறு வருடத்துக்கு அவர்கள் மூன்று பெரும்பான்மை நீடிக்கலாமா என்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இல்லை என்பதுதான் என்னுடைய விடை. ஆனால் பாராளுமன்றத்தின் பதவி காலத்தை நீடிக்கலாம் என்று சொன்னால் நீடிக்க முடியும். என்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு வந்து மக்கள் வந்து
பேராசிரியர் நீங்கள் என்னுடைய கருத்தோடு உடன்படுகிறீர்கள் இல்லை என்று குறிப்பிட்டீர்கள். ஏனென்று சொன்னால் இவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்ல என்று. நான் என்னுடைய கருத்தை முன்வைத்தேன். இவர் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அல்ல என்றாலும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்கின்ற ஒரு சொல்லாடல் அங்கு நீதிமன்றத்திலே கலந்தாலோசிக்கப்பட்டால் என்ன செய்வதென்று அதனை நீங்கள் ஏற்க முடியாது என்று கூறினீர்கள். ஆனால் வாக்கெடுப்பு தொடர்பில் குறிப்பிட்டீர்கள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு தான் இந்த விவகாரத்தை கையாளலாம் என்று. அந்த வாக்கெடுப்பானது வெளிப்படையான வாக்கெடுப்பாக இடம்பெறுமா அல்லது ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது?
இரகசிய வாக்கெடுப்பு இரகசிய
அப்பொழுது நீங்கள் கூறியது போன்று ரகசிய வாக்கெடுப்பு என்றால் மிக இலேசாக மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அதிகமான வாக்குகளை பெற்று இவை நடைபெறுவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கின்றது.
சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் பாராளுமன்றத்தின் பதவி காலத்தை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மூன்று ரெண்டு பெரும்பான்மையில வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு வருடம் நீடிக்க முடியும், அது சாத்தியமானது. அதற்கு மேலே நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அது சர்வஜன வாக்கெடுப்புக்கும் போக வேண்டி வரும். ஆனால் என்னுடைய கருத்தில் அவ்வாறு செல்வார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இங்கே வந்து நாங்கள் எல்லாவற்றையும் சொல்கிறார்கள். உண்மையில நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உண்மையில பொதுவாக இந்த அரசியல் என்று வருகின்ற பொழுது மக்களுடைய கவனத்தை திசை திருப்பவும் வெவ்வேறு வழிகளில் மக்களை சிந்திக்க வைப்பதற்கும் பல்வேறு விடயங்களை சொல்வார்கள். ஆனால் எந்த விடயத்தை பொறுத்த மட்டுமே நாங்கள் இப்பொழுது உடன் முடிவுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது.
ஆம், இப்போது எல்லோரும் கூறுகின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது சர்வஜன வாக்கெடுப்பு தொடர்பில் பேசப்படுகின்றது. சர்வஜன வாக்கெடுப்பு இரண்டு வாய்ப்புகள் இருக்கின்றன. உண்மையில் சர்வஜன வாக்கெடுப்பை கோருவதற்கு தேசிய ரீதியில் முக்கியமான பிரச்சனை ஜனாதிபதி குறிப்பிட்ட சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று நினைத்தால் அதனை நடத்தலாம். தேசிய ரீதியில் முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற போது இப்போது பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வதற்கான அரசியல் யாப்பு ஏற்பாடுகள் இருக்கின்றன.
அதாவது பாராளுமன்றத்தின் மூன்று ரெண்டு பெரும்பான்மையை பெறாமல் சர்வஜன வாக்கெடுப்புக்கு போய் இந்த பதவி காலங்களை நீடிப்பதற்கு
அதாவது நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு தான் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டுமா அல்லது நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இல்லாமல் சர்வஜன வாக்கெடுப்பை கோரலாம்?
இந்த கருத்தும் சிலரால சொல்லப்பட்டது. அதாவது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என்று சொல்லி ஜனாதிபதி சர்வஜன வாக்கெடுப்புக்கு நேரடியாக போகலாம், பாராளுமன்றத்தின் மூன்று ரெண்டு பெரும்பான்மை அவசியம் இல்லை என்று சொல்லி. ஆனால் அதனுடன் நான் உடன்பட மாட்டேன். ஏனென்று சொன்னால் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கென்று ஒரு விசேடமான ஏற்பாடு இருக்கின்ற பொழுது அதை பின்பற்றாமல் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம் என்று சொல்லி அதன் அடிப்படையில சர்வஜன வாக்கெடுப்புக்கு போக முடியாது. உதாரணமாக ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என்று வச்சுக்கொள்வதாக இருந்தால் உதாரணமாக இன்றைக்கு அதிகார பகிர்வு தொடர்பில் ஏதேனும் ஒரு விடயத்தை மக்கள் மத்தியில சர்வஜன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்று சொன்னால் அது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் என்று அதை விட்டு மக்களுடைய கருத்தறிதலை எடுக்கலாம். அவ்வாறு எடுக்கின்ற பொழுது மூன்று ரெண்டு பெரும்பான்மை தேவைப்படவும் மாட்டாது. அது வெறுமனே மக்களுடைய கருத்தை கணிப்பதாகத்தான் இருக்கும். ஆனால் அதை பயன்படுத்தி பாராளுமன்றத்தினுடைய அல்லது ஜனாதிபதியினுடைய பதவிக்காலத்தை நீடிக்க முடியாது, நீடிக்கவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அங்கே வெளிப்படையாக வேறொரு ஏற்பாடு இருக்கிறது அந்த நீடிப்பதற்கு. ஆகவே அவ்வாறு இருக்கிறபடியால தேசிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொல்லி இந்த பதவிக்காலங்களை நீடிக்க அதை பயன்படுத்த முடியாது.
udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் அரசியல் யாப்பு, அரசியல் யாப்பில் இருக்கக்கூடிய சரத்துக்கள், அதன் பின்னர் மாகாண சபை முறை, மாகாண சபை முறையில் இருக்கக்கூடிய நன்மைகள், அதனை தென்னிலங்கையில் எந்த வகையில் அரசுகள் கடுமையாக்கி இருக்கின்றன என்கின்ற முக்கியமான அரசியல் யாப்பு விவகாரங்களும் இலங்கையின் அரசியல் தன்மைகளும் தொடர்பில் udaruppu நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய பெருமதிமிக்க நேரத்தில் கருத்துக்களை முன்வைத்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.